பிகினர்ஸுக்கு ஈஸியாக டீ போடுறது எப்படின்னு சொல்லித்தரேன். டீ போடுறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனாலும் புதுசாக டீ போடுறவங்களுக்கு இப்படி இந்த ஆரஞ்சு கலர் பாக்கெட் பால் உள்ள பால் எடுத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் பாலுக்கு தாராளமாக 3 கப்பு தண்ணி வைக்கலாம். சரி, 3 கப்பு இல்லை, 2 கப்பு தண்ணி. தாராளமாக 2 கப்பு தண்ணி வைக்கலாம். அதோடு சேர்த்து 3 கப்பு தண்ணி. பிகினர்ஸ்க்காக அளந்து சொல்கிறேன், இல்லைன்னா நம்ம நேரடியாகவே பண்ணிடலாம். பால் கொஞ்சம் சிந்திடுச்சு. இனி அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பால் கொதிச்சு வரும்போது டீ தூள் போட்டு இறக்கலாம். அதில் முக்கியமான இந்த டீ டேஸ்ட்டாக இருக்க ஒரு டிப்ஸ் நான் கடைசியில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? டீ டேஸ்ட்டுக்காக இது ஏன் இந்த சிலர் வீட்டிலலாம் போடுவாங்க, சில வீட்டில் டீ டேஸ்ட்டாக இருக்கும், சில வீட்டில் டீ கடையில் உள்ள டேஸ்ட் நமக்கு வராது வீட்டில் போடும்போது. அது ஏன் வரல அப்படின்னா அதுக்குள்ள ரீசன் நான் கடைசி சொல்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? இது பிகினர்ஸ்க்காக. எல்லாருக்கும் டீ போட தெரியும், டீ போட தெரியாததுன்னு யாருமே இல்லை. ஆனாலும் நான் ஒரு வீட்டுக்கு ஒரு சமீபத்தில் போயிருக்கும்போது டீ தந்தாங்க, ஆனால் டீன்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த பாப்பா சொல்லிச்சு, நிறைய பேருக்கு போடும்போது எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு, குவான்டிட்டி அளவு தெரியலை அப்படின்னு. நிறைய பேருக்கு போட்டாலும் போடாட்டாலும் அதனோட அந்த டீக்குங்கிற ஒரு டேஸ்ட் உண்டு பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் இல்லவே இல்லை. அதே போல் நம்ம டீ கடையில் கூட பார்த்துருக்கீங்களா, சில டீ கடையே செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, இந்த கடையில் போனால் டேஸ்ட்டாக இருக்கும், இந்த கடையில் போனால் நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சிலர் ஜட்ஜ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதே டீயை டேஸ்ட்டோட நம்மளே வீட்டில் போடலாம், எப்படி போடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பால் கொதிக்கட்டும். பால் கொதிக்க எப்படியும் ஒரு 2-3 மினிட்ஸ் கிட்ட ஆயிரும். பால் கொதிக்கட்டும், வெயிட் பண்ணுங்க. பால் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. 2 minutes later, 5 minutes later, அந்த எடிட்டிங்லாம் எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாத பார்க்கும்போதே ஒரு சந்தோஷம். பால் கொதிக்கிறது தெரியுதுன்னு நினைக்கிறேன். பால் கொதிக்குதுங்க பாருங்க, கொதிச்சு மேலே வருது. நல்லா சிம்மில் வச்சுட்றோம். அதுக்கப்புறம் டீ தூள் இங்கே பாருங்க, சின்ன சின்ன குட்டி ஸ்பூன் தான் வச்சுருக்கிறேன், பார்த்தீங்களா? குட்டி ஸ்பூனு. இந்த ஸ்பூனுக்கு பால் கொதிக்க தொடங்கிடுச்சா? டிகாஷன் அதிகம் வேணும்னா ஒரு ஸ்பூன், அந்த ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் டீ தூள் வச்சு 3 குட்டி ஸ்பூன், அந்த சின்ன ஸ்பூன், இந்த ஸ்பூன் லெவல் இந்த அளவு தான் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவு இதுக்கு போட்டிருக்கிறேன். இல்லை டிகாஷன் கம்மியாக போதும் அப்படின்னு சொல்கிறவங்க 2 ஸ்பூன் போட்டால் போதும். 2 ஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும். அதை விட கம்மியாக போட்டிங்கன்னா டேஸ்ட் இருக்காது, டீ டேஸ்ட் இருக்காது. லைட்டாக அதை மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணனாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அதை தூக்கியே கறக்குறேன். இந்த டீ கடை கலர் வந்துடுச்சு பாருங்க. இதுவுமே லைட்டு தான். சிலவங்க ஜென்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக குடிப்பாங்க. ஸ்ட்ராங்காக குடிக்கிறவங்களுக்கு இதை விட கூடுதலாக கூட ஒரு ஸ்பூனோ அரை டீஸ்பூனோ தேயிலை போட்டுக்கலாம். இது நார்மல் டிகாஷன், நார்மலாக இருக்கும். பாருங்க கலர். எனக்கு அங்கே கலர் கொஞ்சம் திக்னஸாக இருக்குது, இங்கே கேமராவுக்கு லைட்டாக தெரியுது. ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. டிகாஷன் இறங்கட்டும். நான் எந்த கம்பெனி இதுவும் இது பண்ண மாட்டேன், ப்ரொமோட் இல்லை இது. உங்களுக்கு பிடிச்ச டீ தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. சில ரேஷன் கடையில் உள்ள டீ தூள் யூஸ் பண்ணுறாங்க, அது சுத்தமாக டேஸ்ட்டே இல்லாத போல் இருக்குது. ஆனால் அதுக்கு என்னென்னா, நீங்கள் கடையில் உள்ள டீ தூள் வாங்கி அதையும் அந்த ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ அதில் உள்ள டேஸ்ட்டு இதில் உள்ள டேஸ்ட்டு சேர்ந்து வரும். இங்கே எனக்கு கேமராவுக்கு தான் கலர் அப்படியே டிம்மாக தெரியுது பார்த்தீங்களா? கொஞ்சம் டார்க் கலராக தான் இருக்குது, தெரியுதான்னு தெரியல. வீட்டுக்கு கெஸ்ட் வராங்க, அவங்களுக்கு டேஸ்ட்டாக டீ கொடுக்கணும், எனக்கு டேஸ்ட்டாக டீ போட தெரியாதுன்னு சொல்கிறவங்க இனி தெரியாதுன்னு சொல்லாதீங்க, இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க. ஒரு 2 மினிட்ஸ் டீ கொதிக்கட்டும். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நமக்கு டீ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு அணைச்சிடலாம். பாருங்க, நான் கப்பு வச்சுருக்கேன் பாருங்க.
டீ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு அணைச்சாச்சு. முக்கியமான டிப்ஸு, டேஸ்ட் டிப்ஸ் சொன்னேன்ல, டிப்ஸு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பாருங்க. எப்போவுமே சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த டீ போடும்போதே அதில் சர்க்கரை ஏதாவது சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க. சீனியை போட்டு, நாங்கள் கன்னியாகுமரியில் சீனின்னு சொல்லுவோம், சர்க்கரை அதில் சுகரை போட்டு என்னென்னா மிக்ஸ் பண்ணிடுவாங்க. அப்படி போடக்கூடாது. தேவையான சர்க்கரையை, அதாவது சுகரை என்ன பண்ணணும்னா கப்பில் போடணும். எந்த கப்பில் நம்ம யூஸ் பண்ணுற, நீ டீ குடிக்க கப் ரெடி பண்ணுவோம்ல, அதில் தான் சர்க்கரையை போடணும். போட்டு அந்த சர்க்கரைக்கு மேலே டீயை வடிகட்டணும். அதில் தான் வடிகட்டணும். வடிகட்டிட்டு ரொம்ப ஹாட்டாக, அதாவது சூடாக வேணுங்கிறவங்கள லைட்டாக ரெண்டு ஆற்று ஆற்றிக்கோங்க. பாருங்க, டேஸ்டியான டீ ரெடி. இந்த மாதிரி போட்டு குடிச்சு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்க ட்ரை பண்ணி பாருங்க. முயற்சி ஒரு டைம் வரலன்னா கூட ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. அதில் என்ன ஒரு சின்ன மிஸ்டேக் வருது, கூட கொஞ்சம் தேயிலை போட்டால் சரியாயிருமா, இல்லைன்னா சுகர் கூடுதல் போட்டால், லிமிட்டட் சுகர் தான் நான் போட்டிருக்கிறேன். சுகர் கூட வேணுங்கிறவங்க கூட போட்டுக்கலாம், கம்மியாக போடுறவங்க பண்ணிக்கலாம். சுகர் கம்மியாக போட்டு குடிக்கிறவங்களுக்கு தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். டீ கடை டேஸ்ட் வேணுன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவா பார்த்ததுக்கு thank you, watch பண்ணதுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மெத்தட் தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, thank you so much.